நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ 5.5 மணி நேரம் பக்கம் ஆச்சு. 323 மைல்ஸ் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் வந்து 150 மைல்ஸில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணோம். இப்போ 323. இப்போ ரெண்டாவது நம்ம ஒரு சர்வீஸ் லைனில் போய் சும்மா ஒரு ஸ்ட்ரெச் மட்டும் பண்ணிவிட்டு வாஷ்ரூம் போயிட்டு கிளம்பிடலாம். இன்னும் என்னோடய நண்பர் வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னொரு 80 மைல் இருக்குது. 1 hour 17 minutes. இங்கே ஒரு விஷயத்தை பாருங்கள். நம்ம ஊர் இந்தியாவில் நான் டோல் யூஸ் பண்ணினேன். போய் அந்த கேட்டில் இடித்தா கூட டோல் கதவு ஓப்பன் ஆகிறதில்ல ஃபாஸ்ட் ட்ராக்கில். இங்கே பாருங்கள், நான் போயிட்டுருக்கிறது நம்ம ஊர் ஃபாஸ்ட்டுக்கு 120 100 100ல் போயிட்டுருக்கிறேன். எந்த டோலும் எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே போயிட்டே இருக்கலாம். அது பாட்டுக்கு ஸ்கேன் ஆயிரும். எந்த டிராஃபிக்கும் இதனால ஒன்றும் கிடையாது. அது பாட்டுக்கு வண்டி மூவிங்லேயே இருக்கும் எல்லாம். நம்ம ஊரில் இதுக்கு ஒரு டோலுக்கு போட்டுட்டு அந்த டோலுக்கு வசூல் பண்ணுறதுக்கு ஒரு கேட்டை போட்டுட்டு, அது நைட் ட்ராவல்லாம் பண்ணுறப்போ ஓ my God, ரொம்ப மோசங்க. நம்ம டோலு ரொம்ப நேரம் நின்று போக வேண்டியதாக இருக்குது. எத்தனையோ டெக்னாலஜி வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் மாற்றலாம். ரெண்டாவது சர்வீஸ் லைன் வந்துட்டோம். கொஞ்சம் ரெஸ்ட்டு. நல்ல பெரிய ஓ, இது நல்ல பெரிய சர்வீஸ் லைன் பன்னீரா போயிட்டு இருக்குது. நல்ல பெரிய சர்வீஸ் லைன் நல்லா இருக்குது. இந்த சூப்பர். இது பாருங்க, ட்ரக்கர் லாக் உள்ளார வந்து ட்ரக் டிரைவர்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மசாஜ் மிஷினு, நாமளும் போகலாம். அது மாதிரி ஒரு இடம் பூரா. இது வந்து ட்ரக் டிரைவர்ஸ் என்ட்ரன்ஸ் மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக ட்ரக்கு.
உள்ள இருக்கிற கடை கேஸ் ஸ்டேஷன் மாதிரி. You see எல்லா அக்சசரிஸும் எல்லாமே, drinks, chips, snacks, candies, donut, vending machines,
Every single day. Shop with 7 Rewards. Check your app for instant gameplays for a chance to win $5,000 in cash. Get extra gameplays when you buy Celsius, Dr. Pepper, Body.
hot dog.
Nope, you're good. Have a great day. Hello.
Hi, how are you?
Good, how are you?
I'm good.
Do we have rewards?
No, ma'am.
Oh, this is my daughter's favorite.
<laughs>
That's going to be $7.98. Would we like a
Yeah. Tobaccos எல்லாம் இருக்கு. Ohio. இந்த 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 Toyota Sienna one time fill பண்ணால் hybrid model like 600 miles range உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம ஆல்ரெடி 326 மைல்ஸ் வந்துட்டோம். இன்னும் 256 மைல்ஸ் போகும். எதுக்கும் நம்ம இன்னொரு டைம் கேஸ் ஃபில் பண்ணிக்கலாம். ஏன்னா அனதர் இன்னும் 400 300 மைல்ஸ் 350 மைல்ஸ் போகணும். இன்னொரு டைம் ஃபில் பண்ணிக்கிட்டா அம்மல் சிகாகோவில் போய் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் கிளம்பியாச்சு. கெட் டிக்கெட்னா காசு கொடுத்து வாங்குறது. நம்ம ஈஸி பாஸ் டேக் வச்சுருந்தோம்னா ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். சூப்பராக இருக்குது பிரிட்ஜு.
இந்த ஊரில் மோஸ்ட்லி நீங்கள் பிரிட்ஜு கிட்ட நின்று வேடிக்கை பார்க்குறது, கார் நிறுத்திட்டு பார்க்குறது, எட்டி பார்க்குறது, கார் ஓட்டுறப்பயே நம்மளுக்கு அப்படியே அந்த பக்கம் வியூலாம் தெரியாது. அந்த அளவுக்கு தான் மோஸ்ட்லி பிரிட்ஜு வச்சுருப்பாங்க. அந்த சைடு வால் வந்து கொஞ்சம் உயரமாக தான் வச்சுருப்பாங்க. நம்மளாலலாம் கீழேலாம் பார்க்க முடியாது. பார்த்துட்டு வண்டி எங்கேயாச்சும் விட்டுருவோம்ன்ட்டு. 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போது 1:30 ஆகுது. அரௌண்டு 410 மைல்ஸ் வந்துட்டோம். இப்போது என்னோடய நண்பரோட வீட்டுக்கு போக போகிறோம் இன்னொரு 9 மினிட்ஸில். பார்த்தீங்கன்னா 7 ஹவர்ஸு. அதில் 1 ஹவர் சர்வீஸ் லைன் போயிட்டால் கூட இப்போ 400 மைல்ஸ் நான் வந்து 6 ஹவர்ஸில் கிராஸ் பண்ணியிருக்கிறேன். அதுதான் கணக்கு. நார்மலான ஸ்பீடு தான். நான் அங்கே நண்பர் வீட்டிலேருந்து திருப்பி கிளம்புறப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். Cleveland Hopkins airport exit 161 Cleveland வந்தாச்சு. ஈஸி பாஸ் ஒன்லி. நம்மளது ஈஸி பாஸ் மட்டும்தான். நாமெல்லாம் எக்ஸ்பிரஸான ஆளுங்க. இப்போ நம்ம கிளீவ்லேண்டு நார்த்து 71 நார்த் போகணும். நண்பர் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் இப்போது கேஸ் ஸ்டேஷன் தொலைவி போயிட்டுருக்கிறேன். இங்கேருந்து ஒரு 1 மைலு இப்போ கேஸ் ஃபில் பண்ணிவிட்டு சிக்காகோ ஒரே தொங்க தொங்க வேண்டியது தான். இப்போ டைம் வந்து 3:26. 1:30க்கு வந்தோம். ஏகார்த்தி 1:30, 1.5 மணி நேரம் நண்பர் வீட்டில் சாப்பிட்டாச்சு, கிளம்ப போகிறோம்.
Some people bring the playlist. Some people bring the vibes. You
I feel the same. Is it all inside my head? Is it all inside my head? I view the leaves and make my pain. I view my blame and make that choice.
நம்ம கிளீவ்லேண்ட்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிக்காகோவுக்கு நாம் போகிற ஹோட்டலுக்கு 335 miles, 4 hours, like closely 5 hours, 4 hour 57 minutes காமிக்குது. வாங்க ஆரம்பிச்சாச்சு. கரெக்டாக 4 o'clockனு வச்சுக்கலாம். இங்கேருந்து இப்போ கிளம்புறது ஈவினிங் எத்தனை மணிக்கு நம்ம சிக்காகோ போய் சேரோம்னு பார்க்கலாம்.
Like, see that you see like espresso.
I'm not even.
See, like stop. Like that.
இப்போ தான் கிளம்பணும். எப்பயுமே ஒரு இடத்துல இருந்து கிளம்புறப்போ அப்படியே வண்டி பிடிச்சி அடுத்த ஒரு 150 மைல் சும்மா நச்சுன்னு ஓட்டலாம் அப்படின்னு உக்காந்து ஒரு 25 மைல் தான் வருவேன். பின்னாடி இருந்து ஒரு சத்தம் வரும். என்ன சத்தம்?
அப்பா உச்ச வருது.
சூப்பர் இல்லை? அவ்வளோதான், நம்மளோட எனர்ஜி எல்லாம் முடிச்சிருவானுங்க. வந்துட்டு அடுத்த சர்வீஸ் லைனுக்கு ஆளை விடுங்க. நான் இப்போ வந்து பேசஞ்சர் சைடு வந்துட்டேன். இனிமேல் வீட்டம்மா தான் டிரைவிங், நான் ரெஸ்ட்டு. பார்க்கறதுக்கு அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது. ஒன்றா சோயாவாக இருக்கும், இல்லை பொண்ணா சோளமாக இருக்கும். இது ரெண்டை விட்டு வேற ஒன்றும் பெருசாக இருக்காது. கொஞ்ச இடத்துல சன்ஃப்ளவர் போட்டிருப்பாங்க, அதுதான் இவ்வளோ பச்சை பசேன்னு தெரியுது.
நாம் போயிட்டுருக்கிற ரோடு 8090 வெஸ்ட்டு. இது ஒரு சர்வீஸ் பிளாசா. இது வரைக்கும் 3 சர்வீஸ் லைன் பார்த்தாச்சு. ஆக்சுவலி சர்வீஸ் பிளாசான்னு போட்டிருக்குது, நான் சர்வீஸ் லைன் சொல்லி சொல்லியே பழகிட்டேன். பாருங்கள், இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம், அந்த பக்கத்துக்கு அந்த பக்கம். இதுலேயும் இருக்கலாம். ஈஸி பாஸ் டேக்கு, அதாவது நம்ம ஊரில் இருக்கிற ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி இங்கே இருந்துச்சுன்னா இந்த லெஃப்ட் லைனு. இதே நாம் ஃபாஸ்ட் ட்ராக் நம்மக்கிட்ட இல்லை, லைக் ஈஸி பாஸ் நம்மக்கிட்ட இந்த ஊரில் இருக்கிற பேருக்கு ஈஸி பாஸ், அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நாம் ரைட் லேன் யூஸ் பண்ணணும். ரைட் லேனில் போய் நின்று காசு கட்டிட்டு வெளியில் வரணும். வண்டி இப்போ 120 போயிட்டுருக்குது, அழகாக ஸ்கேன் ஆயிரும். ஒஹாயோ ஸ்டேட்டில் இருக்கிற சர்வீஸ் லைனில் ஸ்டார்பக்ஸு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாட்டேங்குது. ஒரு சில இடத்துல தான் ஸ்டார்பக்ஸ் இருக்குது, மோஸ்ட்லி டக்கின் டோனட்ஸ் தான் இருக்குது. நம்மளுக்கு ஸ்டார்பக்ஸ் இல்லைன்னா கை காலில் நடுங்க ஆரம்பிக்குது. நாலாவது சர்வீஸ் லைனு. மனசாட்சிங்கிறதே இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு தேவையானது ஒன்று இருக்குது இந்த இடத்துல, ஸ்டார்பக்ஸ் காஃபி. அதனால நிறுத்திட்டோம். இங்கிருந்தோம் கிளீவ்லேண்ட். நாம் அப்படியே இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு சர்வீஸ் லைன்லேயும் ஒவ்வொரு மேப் போட்டிருப்பாங்க. சூப்பராக.
ஃபஸ்ட்டு நாம் பென்சில்வேனியாலேருந்து ஒஹாயோ வந்தோம், ரெண்டாவது ஸ்டேட்டு. இப்போ மூணாவது ஸ்டேட்டு இண்டியானா வரப்போகிறோம். இண்டியானா வரப்போகுது. Thank you for travelling Ohio Turnpike. Thank you. அங்கே பாருங்க board, Indiana. More to discover. சூரியன் பின்னாடி வர்றதுக்கு முன்னாடி கிளம்பணும் ஈஸ்டில். சூரியன் நாம் வெஸ்ட் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். சூரியனே மறைஞ்சிருச்சு. இன்னும் ஓட்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்னும் 81 மைல் இருக்குது. 1 hour 20 minutes. எங்கேயுமே நிறுத்தக்கூடாதுங்கிற ஒரு முடிவோட கம்பீரமாக ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். நிறுத்தினா நம்மளுக்கு தான் செலவு. அஞ்சாவது சர்வீஸ் லைன் இன்னும் 73 மைல் தான் இருக்குது. 1.25 மணி நேரம். அஞ்சாவது சர்வீஸ் லைன். ட்ராவல் பண்ணுறப்போ நிறைய தண்ணி குடிக்கணும், அதனால தான் it's okay. பென்சில்வேனியாவில் 3 சர்வீஸ் லைனு, ஒஹாயோவில் ஒரு சர்வீஸ் லைனு, இண்டியானாவுக்காக ஒரு சர்வீஸ் லைனில் நிற்கணும்ல, அதனால தான்.
ஓ, மிரட்டலா இருக்குதே, மிரட்டலா.
இங்க பாருங்க, இங்க.
ஓ, என்னப்பா நடக்குது? என்னப்பா பார்க்கறதுக்கு பயமா இருக்குது. வாவ். சர்வீஸ் லைன் வேற. இந்த ரெஸ்ட் ஏரியாங்கிறது உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம்ஸு.
மறுபடியும் சொல்லுங்க, மழை வருது.
லைட்டாக மழை வந்துக்கிட்டு இருக்குது. அதுல தெரியும் கார்த்தி, இங்கதான் இருக்கு, தெரியல. இதெல்லாம் வந்து முக்கியமாக லைட்ஸ் ரொம்ப வர இடம். ஒரு வழியாக காரை பார்க் பண்ணி நிறுத்திட்டு வந்து ரூமுக்கு உட்காந்தாச்சு. டோட்டலாக 15 மணி நேரம் டிரைவு, 11 மணி நேரம்.
ஆடுது.
4 மணி நேரம் சர்வீஸ் லைனு நண்பர் வீட்டுக்கு போனது, சாப்பிட்டதெல்லாம் மொத்தம் 800 மைலு, க்ளோஸ்லி 787 சம்திங். நம்ம ஊர் கணக்குக்கு 1300 கிலோமீட்டர், 11 மணி நேரம். It's good. நிறையா சர்வீஸ் லைன் நின்னதும் இதுதான். 4 ஸ்டேட்டு, 800 மைலு, 5 ஸ்டாப். எல்லோரும் இன்புற்று வாழ்க. அடுத்த வீடியோவில் வேறு மாதிரி பார்க்கலாம். கார்வேங்காலேருந்து நான் உங்கள் சம்பத். பாய்.